இது ஒரு எச்சரிக்கை பதிவு. இது என்ன பண்ணணும்? நம்ம தான் உஷாராக இருக்கணும். எது வந்தாலும் போர் வந்துருச்சு. இந்த தீரன் படத்தில் பார்த்துருக்கீங்களா? உண்மை கதை அது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சூர்யாவோட தம்பி கார்த்திக் நடித்தாரே அது. அதில் எப்படியெல்லாம் பண்ணுவானுங்க. ஒரு பெட்ஷீட்டு விற்கிற வரவனுங்க மாதிரி ஒரு பொம்பளை வரும், அதோட ஒருத்தன் வருவான் நார்த் இண்டியன். அவன்கிட்ட வந்து அப்படியே உலா பார்த்துட்டே போவாங்க. எந்தெந்த வீடாக உலா பார்த்துக்கிட்டே போயிட்டு அதில் ஏதோ மார்க் வேறு பண்ணி வைப்பாங்களாம் ஒரு வீட்டில். அந்த வீட்டுக்கு அவனுங்க வரணுன்றது இந்த ஆளுங்கெல்லாம் கொள்ளடிக்கிறவனுங்க. கொள்ளை மட்டுமா அடிக்கிறானுங்க. பா சாமி, பார்க்க முடியல, கேட்க முடியல, என்னென்னலாம் நடக்குதுங்க நாட்டில். எந்த வயசானாலும் அந்த பெண்களை என்ன கொடூரமாக பண்ணுறானுங்க இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து தீர்வு என்ன? போலீஸ் வருங்க, சொன்ன உடனே சொல்லிடுவோம். நம்ம வந்து அந்த இதுக்கு சொல்லிடுறோம், இல்லை இன்னொரு இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க, அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு உதவி கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு இது இருக்குது. தெய்வ சங்கல்பம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் மாறிடும். ஆனால் சில இது இருக்கு இல்லைங்களா? ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும்ல. இப்போ நம்மளுக்கு நாளைக்கு மதியத்துக்கு சமையல்கிறோம்னா முன்னாடியே செய்கிறோம்ல. இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா முன்னாடியே நம்ம பிளான் போடுறோம்ல. நம்ம இதெல்லாம் செய்யணும், இந்த இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் வாங்கணும், இப்படிலாம் இருக்கணுன்றது பிளான் போடுறோம்ல. அதை மாதிரி தான் ஒரு போர் வந்துருச்சு, நம்மளுக்கு எதிரான ஒரு போர் வந்துருச்சு. அதுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம லேடிஸ், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், ஜென்ட்ஸ் என்ன பண்ணலாம்னு ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இதை ஒவ்வொருத்தரும் யோசிச்சு, இப்போது அடுத்த வீட்டுக்கு தீ வருது, அது நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படி யோசிக்கணும். தெய்வ பலம் முக்கியம். அதனால ஒரு ரூபா ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருங்க. சுவாமிக்கு எடுத்து வச்சுட்டு என்னை காப்பாற்றி கொடு அப்படின்னு சொல்லிடுங்க. அவ்வளோதான். முடிஞ்ச பிறகு குலதெய்வத்துக்கு போய் ஒரு விளக்கு போடுங்க. பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு ஒரு விளக்கு போடுங்க, சிவனுக்கு விளக்கு போடுங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்கும் விளக்கு போடுங்க. ஆனால் அப்போ சமாளிக்க வேண்டியது, அந்த நேரத்தை சமாளிக்க வேண்டியது நம்ம பொறுப்பு, நம்ம தான் வச்சுக்கணும். அதனால் எல்லாரும் உஷாராக இருங்க. உஷாராக இருந்து முக்கியமாக முதல்ல நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேமரா போடணும். போட்டுட்டு இந்த பெரிய ஜாடி ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் கல் கண்ணாடி எல்லாம் நீங்கள் பண்ணி வச்சுக்கணும், ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. ரெடி பண்ணி தான் வச்சுக்கணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அப்புறம் குழவி கல், அம்மி கல், உரல் இதெல்லாம் தேவையில்லாமல் சில வீட்டுங்களில் ஓரம் ஓரமாக போட்டு வச்சுருக்கிறீங்க. அதெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு அழகாக ஒரு இது மாதிரி சுற்றி.